செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேற்று 11க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல பரவலான கனமழையின் காரணமாக விடுமுறை விடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு என்ற ஒரு செய்தியை தான் நம்ம இந்த காணொளியில பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பேய்மழை, அதாவது பனிக்காலத்தில் பேய்மழை தற்போது பொழிந்து கொண்டு வருகிறது. நேற்று இரவு முதல் தற்போது வரைக்குமே கூட நம்முடைய நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தென் தமிழக தென் கடலோர மாவட்டங்களிலும் எல்லாம் கூட நல்ல ஒரு பரவலான மழை பொழிவு இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. அதாவது தென் கடலோரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய மாவட்டங்கள் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து இருக்கக்கூடிய தென் உள் மாவட்டங்கள், தூத்துக்குடியாக இருக்கட்டும், ராமநாதபுரமாக இருக்கட்டும் என பல மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு அலர்ட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சில இடங்கள்ல வெள்ள பாதிப்பு அப்படின்றது இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால அங்க வந்து சில பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படலாம். அதே போல விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களிலுமே கூட ஆங்காங்கே ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு அப்படின்றது வந்து இருக்கிறது. பல இடங்கள்ல மின்சாரம் நிறுத்தப்பட்டு இருப்பதன் காரணமாகவும் மழை இப்போ அங்க இல்லை, பெருசா வந்து இல்லை. நேற்று நைட்டு மிட் நைட்லாம் நல்ல மழை, இப்போ கொஞ்சம் தான் வந்து மழை இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே கடலோர பகுதிகளில் நல்ல மழை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம போ ப்ரோ, நீ அங்கேயே சொல்லிட்டு இருக்க, சவுத்து பக்கமே நீ வரவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது நண்பர்களே. ஸோ அவர்களுக்கான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கூட லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேய் மழையானது வட மாவட்டங்கள்ல சற்று விலகி தென் மாவட்டங்கள்ல அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள், சான்சஸ், பாசிபிலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதாவும் நியூஸஸ் வந்து அஃபீஷியலா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு பரவலான மழை. மற்றபடி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அப்புறமா வந்து திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா இன்றைய காலை 6:30 மணி அப்டேட்டில் அதை பற்றி ஒரு தெளிவான அறிவிப்பை அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிஸ்கஷனை வந்து சொல்றதுக்கான ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நேயர்களே. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா வந்து சொல்லணும் அப்படின்னா பல மாவட்டங்கள்ல தொடர் தீவிர மழை, சில இடங்கள்ல மிக கனமழை அப்படின்றதும் பதிவாகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பினை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டா வந்து பாத்தீங்கன்னா 8 o'clock உள்ள டிக்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது செல்லக்குட்டி. ஸோ அதனால வந்து நம்ம கண்டினியூஸா வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எந்தெந்த விதமான மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பினை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டா வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுங்கள் நண்பர்களே. அடுத்தடுத்த காணொளிகள், அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து நம்ம தெளிவான அப்டேட்ஸ்களோட வந்து சந்திக்கலாம். ஒரு ஒரு விதமான அப்டேட்டுகளும் மிக முக்கியமானவை அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம்.